கோவையில் நில மோசடி ஆட்சியர் அலுவலகம் முன்பு பாதிக்கப்பட்டவர்கள் ஆர்ப்பாட்டம். கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு நில மோசடி தொடர்பாக பாதிக்கப்பட்டவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து பாதிக்கப்பட்டவர் கூறுகையில், எனக்கு உரிமையுள்ள சொத்துக்களை மாநகராட்சிக்கு அபிவிருத்தி கட்டணம் மனை அங்கீகாரத்துக்கு செலுத்தியதாக போலியாக மோசடி ரசீதினை தயாரித்து பொது அதிகார பத்திரம் பதிவு செய்துள்ளனர். எஸ் எஃப் நம்பர் நூற்றி ஐம்பத்தி ஆறு, நூற்றி அறுபத்தி இரண்டு பை ரெண்டு, நூற்றி அறுபத்தி மூணு பை ரெண்டு மேற்படி காலைகளில் உள்ள நாலு புள்ளி முப்பது ஏக்கரா பூமி வகையறாக்களை நானும் என்னுடன் ராஜரத்தினம், ராஜாமணி, ராஜமாணிக்கம் உட்பட ஆறு பேருடன் ஒப்பந்தம் ஏற்படுத்தி கொண்டோம். சார் பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்ய மறுத்துவிட்டனர். என்னை ஏமாற்ற வேண்டும் என்ற மோசடியான எண்ணத்தில் விற்பனை ஆகாமல் மீதமுள்ள ஆறு சைட்டுகளை போலியாக தயார் செய்து ராஜா வீதியில் சார் பதிவாளர் அலுவலகத்தில் சதாம் என்பவர் உடன் மோசடியாக கூட்டமைத்துக் கொண்டு அவரது தூண்டுதலின் பேரில் அவரது மனைவி ராகிலா பானு என்பவருக்கு போலியான ஆவணங்கள் பவர் பத்திரத்தை பதிவு செய்து கொடுத்துள்ளார்கள். எனவே பொது அதிகார பத்திரத்தினை பொய்யாக தயாரித்து சம்பந்தப்பட்ட சார் பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்யாமல் வேறு ஒரு சார் பதிவாளர் அலுவலகத்தில் மோசடியாக பதிவு செய்துள்ளார்கள். எனவே போலி பொது அதிகார பத்திரம் தயார் செய்த சதாம் மற்றும் அவரது மனைவி ராகிலா பானு, தந்தை கணவர், அதேபோல் ஜாயிண்ட் ஒன் சார் பதிவாளர் ஜெயசுதா ஆகியோர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன் என தெரிவித்தார்.
வீதி அங்கிருந்து வந்திருக்கிறேன் மாவட்ட ஆட்சியர் மனு கொடுக்க. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு உக்கடம் ஜிஎம் நகர் அந்த இடத்தில் நாலு ஏக்கரா முப்பது சென்ட் கிரைய ஒப்பந்தம் போட்டு ஒரு கோடி ரூபாய் கொடுத்திருந்தேன். அது மனை அங்கீகாரம் கிடைக்காத காரணத்தால் கிரையப்பத்திரம் ஆவதற்கு தாமதமாகி கொண்டிருந்தது. இந்த சூழலை பயன்படுத்தி கொண்டு நில உரிமையாளர் வேறொரு பணத்தை பெற்றுக்கொண்டு இருபது சென்ட் இடத்தை போலி ஆவணங்கள் தெற்கு மண்டலத்தில் மனை வரன்முறைப்படுத்தியதாக பணம் கட்டியதாக போலி ரசீதுகளை தயார் செய்து அதன் மூலியமாக ராகிலாபான் என்பவருக்கு ஒரு இருபது சென்டை பொது அதிகாரம் கொடுத்தார்கள். அந்த பொது அதிகாரத்தை எடுத்து நான் தகவல் அறியும் உரிமை சட்டத்திலே போட்ட பொழுது மாநகராட்சி இந்த ஆவணத்துக்கு நாங்கள் எந்த விதமான மனை ஒப்புதலும் வழங்கவில்லை என்று இது ஆர்டிஐ போனது கொடுத்து விட்டார்கள். மீண்டும் அந்த சார்பதிவாளர் ஒன்றிடம் சென்று, மேடம் இதை வந்து நீங்கள் பதியாதீங்க, இது அன்அப்ரூவ்டு சைட்டு, எதை வச்சு பதிகிறீங்க? அதுபோக நீதிமன்றத்தில் இங்கே ரெண்டு வழக்கு போட்டிருக்கிறேன், ஹைகோர்ட்டில் ரிட்டு போட்டிருக்கிறேன். மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு மனு செய்து ஒம்பது ரெண்டில் அது மனு எனக்கு நம்பர் ஆகி சிஎம் இருந்து லெட்டர் வந்திருக்குது, இத்தனை இருக்குது, நீங்கள் பண்ணாதீங்க, நான் பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு கடந்த ஆறாம் தேதி இருபது லட்ச ரூபாயை பெற்றுக்கொண்டு அந்த இருபது சென்ட் இடத்தை வேறு நபர்களுக்கு அந்த போ போலி ஆவணத்தை வைத்து கிரயம் செய்து கொடுத்திருக்கிறார்கள். இதுபோல உக்கடம், ஜிஎம் நகர், சாரமேடு இது போன்ற இடங்களில் மூணு ஏக்கரா நாலு ஏக்கரா இந்த மூன்று மாதத்தில் மட்டும் மூணு கோடி நாலு கோடி ரூபாய் இந்த ஜாயிண்ட் ஒன் வடக்கு சப் ரிஜிஸ்ட்ரார் ஜெயசுதா கையீட்டு பெற்றுக்கொண்டு எந்த அதிகாரிக்கும் பயப்படாமல் பதில் கொடுக்காமல் போறவர்களுக்கும் பதில் கொடுக்காமல் எந்த ஆவணத்தை கொண்டு போனாலும் பணத்தை கொடுத்தால் கிரயம் செய்து கொள்ளலாங்கிற நிலைக்கு இன்றைக்கு மாவட்ட பதிவாளர் அலுவலகம் தள்ளி இருக்கிறது. இதை மா மாண்பு.